காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் நல்லவர், கிருபையும் நன்மையும் தொடர பண்ணுவாராக. நூற்றி முப்பத்தி ஐந்தாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம். கர்த்தர் பெரியவர் என்றும் நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்றும் நான் அறிவேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான வார்த்தை என்ன? கர்த்தரை அறிகிற அறிவு. எனக்கு ஒன்று தெரியும், என்ன தெரியுமா? நான் யாரை ஆராதிக்கிறேனோ, நான் யாரை நம்பி இருக்கிறேனோ, நான் யாரை தெய்வமாய் கொண்டிருக்கிறேனோ அவர் பெரியவர். எல்லா தேவர்களுக்கும் அவர் மேலானவர். தேவர்கள் என்று சொல்லும்போது அந்த நாட்களிலே அரசாண்ட ராஜாக்களை தான் அப்படி சொல்லுவார்கள். எகிப்தின் ராஜா பார்வோன், பாபிலோனிய ராஜா, இப்படிப்பட்ட ராஜாக்கள், பெரிய ராஜாக்களாய் காணப்படுகிறவர்களை தேவர்கள் என்று சொல்லுகிறார்கள். அவர்களை விட நான் ஆராதிக்கிறவர் பெரியவர். இவர்களெல்லாம் ராஜாக்களானால் நான் ஆராதிக்கிறவர் ராஜாதி ராஜா. அவருடைய சிங்காசனத்திலிருந்து அவரை யாருக்கும் தள்ள முடியாது. ஆனால் அவரால் எந்த ராஜாக்களையும் தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்த முடியும். இந்த அறிவு நமக்கு தேவை. அவரை அறிகிற அறிவு நமக்குள்ளே கண்டிப்பாக தேவை. இல்லை என்றால் நமக்கு எதிராக பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள், கஷ்டங்கள் வரும்போது நம்மால் நிற்க முடியாது. கோலியாத், பெரிய கோலியாத் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக, சேனைக்கு முன்பாக வந்து நிற்கிறான். அவனுடைய உயரத்தையும் அவனுடைய பலத்தையும் பார்த்து இஸ்ரவேலின் சேனையால் நிற்க முடியவில்லை, அவர்கள் ஓடிவிட்டார்கள். ஆனால் தாவீது, இந்த சங்கீதத்தை எழுதின தாவீது, என் கர்த்தர் பெரியவர் என்பதையும் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்பதையும் அறிவேன் என்று சொன்ன தாவீதால அங்கே வந்து நிற்க முடிந்தது, அவனை மேற்கொள்ள முடிந்தது. காரணம், அவனுக்கு அவன் தேவனை குறித்த இந்த அறிவு இருந்தது. என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இன்று அநேக காரியங்களை சந்திக்க முடியாமல், ஃபேஸ் பண்ண முடியாமல் பின்வாங்கி போய் நிற்கிறீங்களா? ஒளித்து கொண்டிருக்கிறீர்களா? பயந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் தேவன் யார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நம் தேவன் யார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவர் பெரியவர். இஸ்ரவேலை அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்தின இருதய கடினமுள்ள பார்வோனை சிவந்த சமுத்திரத்திலே சங்கரித்தவர். இது நான் கட்டின பாபிலோன் அல்லவா என்று பாபிலோன் சாம்ராஜ்யத்தின் ராஜாவா இருந்த நேபுகாத் நேச்சரை புல்லை தின்ன வைத்தவர். தரையிலே விழத்தள்ளி மிருகங்களைப் போல புல்லை தின்ன வைத்தவர். பெரிய தேவனை நாம் ஆராதிக்கிறோம். சர்வ வல்லவரை நாம் ஆராதிக்கிறோம். அவர் நம்மை விரும்பி தெரிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தரை அறிகிற அறிவிலே வளருவோம். தொடர்ந்து முன் செல்ல தேவன் கிருபை செய்வாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தேவன், நீர் பெரியவர், எல்லாரிலும் நீர் மேலானவர். ஆண்டவரே, இந்த அறிவு எங்களுக்கு வேணும். இதுல நாங்கள் வளரணும் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய வல்லமையை பாடுகிறவர்களா இருக்கணும்ப்பா. உம்மையே ஆராதிக்கிறவர்களாய், உம்முடைய மகத்துவத்தை எண்ணி எண்ணி உம்மை துதிக்கிறவர்களாய் காணப்பட கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.